வணக்கம். தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் முக்கிய நதி பள்ளத்தாக்கு திட்டங்களின் வளர்ச்சியில் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளது. நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமான கேன்பெட்வா திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் மோடி பேச்சு. அரசியலமைப்பு குறித்து பொய்யான தகவல் பரப்பப்படுவதாக ஆளுநர் RN Ravi விமர்சனம். சனாதனம் என்பது அனைவரையும் அரவணைப்பது என்றும் பேச்சு. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பிரியாணி கடை நடத்தி வரும் ஞானசேகரன் என்பவர் கைது. அறிவியல் பூர்வ ஆதாரங்களின் அடிப்படையில் கைது செய்த போலீசார். முதலமைச்சர் பிரதமரிடம் டங்ஸ்டன் பிரச்சினையை எடுத்துக் கூறியதை அடுத்து மறு ஆய்வு செய்ய முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி. டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் தொடர்பாக அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை. திராவிட கட்சிகளுடன் முரண்பாடு, மாறுபட்ட கருத்துகள், விமர்சனங்கள் எங்களுக்கும் உண்டு. திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்திவிட்டு சனாதன கட்சிகள் உள்ளே வர அனுமதிக்க முடியாது என திருமாவளவன் பரபரப்பு பேச்சு. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்ற பாமகவின் நிலைப்பாட்டில் தவறு இல்லை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. ஆபத்தான முறையில் பைக் ஓட்டினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். விபத்தில்லாத புத்தாண்டை உறுதி செய்ய பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என போலீசார் வேண்டுகோள். கஜகஸ்தான் நாட்டில் நடந்த கோர விமான விபத்து. 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம். 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகரிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் முக்கிய நதி பள்ளத்தாக்கு திட்டங்களின் வளர்ச்சியில் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். தேசிய தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமான பென் பெட்வா நதிகளை இணைக்கும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். பின்னர் உரையாற்றிய பிரதமர், காங்கிரஸ் கட்சி நாட்டின் வளர்ந்து வரும் நீர் சேமிப்பு தேவைகளுக்கு ஒருபோதும் செவிசாய்க்கவில்லை என்றும் பாபா சாஹேப்பின் முயற்சிகளுக்காக அவரை நீர் பாதுகாப்பாளராக அங்கீகரிக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். கென்பெத்வா நதிகள் இணைப்பு திட்டம் மத்திய பிரதேசத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் 10.62 லட்சம் ஹெக்டேர்களுக்கு நீர்ப்பாசனம் அளிப்பதோடு 62 லட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. IIT வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, Vajpayee இந்தியாவை வலிமை மிக்க நாடாக மாற்றியவர் என நெகிழ்ச்சி தெரிவித்தார். சனாதனம் என்பது அனைவரையும் அரவணைப்பது என குறிப்பிட்ட அவர், 2014க்கு பிறகே மக்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைத்து வருகிறது என தெரிவித்தார். அரசியல் அமைப்பு குறித்து பொய்யான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா கூட்டணி கட்சிகள் மத்திய பாஜக அரசு அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைப்பதாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் மறைமுகமாக இந்தியா கூட்டணி கட்சிகளை ஆளுநர் விமர்சித்துள்ளார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என மோடி அரசை கேட்க அன்புமணிக்கு தைரியம் இருக்கிறதா என அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாமகவிற்காக அன்று முதல் இன்று வரை உழைத்து வரும் GK மணி, AK மூர்த்தி போன்ற எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருந்தும் அன்புமணி ராமதாஸை அடுத்த தலைவராக்கியது எதனால் எனவும் வினவியுள்ளார். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டு அன்புமணி பேசுவாரா என கேட்டுள்ளார். ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக பக்கம் இருப்பதாக ராமதாஸ் கூறுவது தவறு என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். நாகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எதை சொன்னாலும் கூட்டணியோடு சம்பந்தப்படுத்தி பேசுவது பொருத்தமல்ல என்றும், எந்தவொரு சாதி கட்சி பின்பும் அந்தந்த சாதி மக்கள் முழுமையாக இல்லை என குறிப்பிட்டார். பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்ற பாமகவின் நிலைப்பாட்டில் தவறு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அனைத்து சாதியினருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்று பாஜக விரும்புவதாகவும் தெரிவித்தார். எனவே பாமகவின் நிலைப்பாட்டில் தவறு ஏதும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். வரும் 27ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக திருவண்ணாமலையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமித்ஷா அண்ணாமலையாரை தரிசித்து பாவங்களை கழிக்க வருவதாக விமர்சித்தார். பெரவள்ளூரில் அம்பேத்கர் தொடர்பான கருத்தரங்கில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் திமுக கூட்டணியில் நீடிப்பதற்கான காரணத்தை விளக்கினார். திராவிட கட்சிகளோடு முரண்பாடு இருந்தாலும் தமிழகத்தில் சனாதன சக்திகள் காலூன்றி விடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்திற்காகவே இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் இருப்பதாக தெரிவித்தார். திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்தி சனாதன சக்திகளை அனுமதிக்க முடியாது. அதிமுக பலவீனப்பட்டால் அந்த இடத்தில் பாஜக அமருமோ என்பதே தங்கள் கவலை என்றவர், விசிகாவும் சேர்ந்து உருவாக்கிய திமுக கூட்டணியில் என்ன பாதிப்புகள் வந்தாலும் தொடருவோம் என்றார். லாட்டரி தொழிலதிபர் மார்டினின் ஐபோனில் உள்ள தரவுகளை பதிவிறக்கம் செய்ய அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. சிக்கிம் மாநில லாட்டரி விற்பனையில் 910 கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக தொழிலதிபர் மார்டின் மீது அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் உள்ள மார்டின் வீடு, அலுவலகம் மற்றும் ஓமியோபதி கல்லூரி ஆகிய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மாதம் சோதனை நடத்தி கம்ப்யூட்டர்கள், செல்போன்கள் மற்றும் ஆவணங்களை கைப்பற்றினர். மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு தமிழகம் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்ற மத்திய அரசு குற்றச்சாட்டுக்கும் திமுக அரசு துரோகம் செய்துவிட்டது என்ற எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். பல்லுயிர் பாரம்பரிய தலம் இருப்பதை அறிந்திருந்தும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் ஏலம் நடத்தியது ஏன்? ஒழுங்கு பிரச்சினை வரும் என்று நாங்கள் சொல்லியும் மத்திய அரசு ஏலம் விட்டது ஏன் என கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமரிடம் பிரச்சினையை எடுத்துக் கூறியதும் மறு ஆய்வு செய்ய முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி எனவும் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு கனிம தொகுதி வழங்குவதை சுரங்கத்துறை அமைச்சகம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மத்திய அரசு டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை முழுமையாக ரத்து செய்யக்கோரி முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். வரும் ஜனவரி 7ஆம் தேதி மேலூர் அருகே உள்ள நரசிங்கம்பட்டி பெருமாள் மலையிலிருந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரட்டி நடைபயணமாக சென்று மதுரை தல்லாக்குளம் தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த போராட்டத்திற்கு மேலூர் வர்த்தக சங்கமும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் அன்றைய தினம் மேலூரில் கடையடைப்பு நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 30ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து PSLV C-60 rocket ஏவப்பட உள்ளதால் பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. ராக்கெட் ஏவும் காலங்களில் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு குறிப்பிட்ட கடல் பகுதிக்குள் மீனவர்கள் தொழிலுக்கு செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் டிசம்பர் 30ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்ட மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஆபத்தான முறையில் பைக் ஓட்டினால் வாகனத்தை பறிமுதல் செய்வதோடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். விபத்து இல்லாத புத்தாண்டை உறுதி செய்வதில் பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ள போலீசார் பைக் ரேசிங் தொடர்பாக போக்குவரத்து காவல்துறை உதவி எண் மூலம் புகார் அளிக்கலாம் என தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பைக் ரேஸில் ஈடுபட்டால் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்வதோடு கடுமையான குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த 23ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரி வளாகத்தில் தனது ஆண் நண்பருடன் மாணவி பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அடையாளம் தெரியாத நபர் மாணவியை அச்சுறுத்தி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதாக தெரிகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். ஞானசேகரனின் வீடு பல்கலைக்கழகத்திற்கு பின்னால் உள்ளதால் பணியை முடித்து இரவு நேரங்களில் அந்த வழியில் வீட்டிற்கு செல்லும் அவர் இதேபோன்று பல்வேறு பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டது தெரியவந்தது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பெண்கள் படிப்பு மற்றும் பணியிடங்களில் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman, தவெக தலைவர் விஜய், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இனிமேல் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்பும் பலமுறை இதுபோன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்றும் மாணவர்கள் சுய கட்டுப்பாடு இல்லாமல் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று பேராசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் மாணவி புகார் அளித்த சில மணி நேரத்திலேயே குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். சென்னை வடபழனியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது அத்துமீறல் நடந்த சம்பவத்தை வைத்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள் குற்றம் சாட்டி வருவதாக கூறினார். ஆனால் மாணவி புகார் அளித்த அடுத்த 3 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் கைதானவர் திமுகவைச் சேர்ந்தவர் என்ற தகவல் உண்மை அல்ல என்றும் அவர் கூறினார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை தெற்கு ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு செய்த நிலையில் வரும் 27 அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் பாம்பன் பாலம் திறக்கப்பட்டு ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் தலைமையில் ரயில்வே துறை அதிகாரிகள் பாம்பன் புதிய ரயில் பாலத்தினை ஆய்வு செய்தனர். வரும் 27ஆம் தேதி அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் பாம்பன் பாலம் திறக்கப்பட்டு ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரயில் சேவையை எதிர்பார்த்து சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபாரிகள் காத்திருக்கின்றனர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ரேவதியின் குடும்பத்திற்கு புஷ்பா 2 படக்குழு சார்பில் 2 கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள தியேட்டரில் புஷ்பா 2 சிறப்பு காட்சியை பார்க்க அல்லு அர்ஜுன் சென்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ரேவதி என்பவர் உயிரிழந்தார். இவரது குடும்பத்திற்கு தயாரிப்பாளர் சார்பில் ஏற்கனவே 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது புஷ்பா பட கதாநாயகனான அல்லு அர்ஜுன் 1 கோடி ரூபாயும் இயக்குநர் சுகுமார் 50 லட்சம் ரூபாயும் நிதியுதவி அளித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் சொர்க்கவாசல் பிரவேசத்திற்காக இலவச தரிசன சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 10 நாட்கள் ஏழுமலையான் கோயிலில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இதையடுத்து இலவச தரிசனத்திற்கான டோக்கன்களை வழங்குவதற்காக மொத்தம் 9 இடங்களில் சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு ஜனவரி 10, 11 மற்றும் 12 ஆகிய 3 நாட்களுக்கு உண்டான இலவச தரிசன டோக்கன்கள் ஜனவரி 9ஆம் தேதி காலை 5 மணி முதல் தொடர்ந்து வழங்கப்படும். அதன் பின்னர் 13ஆம் தேதி துவங்கி 19ஆம் தேதி வரை சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய தேவையான டிக்கெட்டுகள் ஒரு நாள் முன்னதாக பக்தர்களுக்கு வழங்கப்படும் என்று திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக எந்த பணியையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டிய அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னை அவதூறு செய்தும் விமர்சனம் செய்து அதன் பெயரால் பாஜக வாக்குகளை கேட்பதாக குற்றம் சாட்டினார். தாங்கள் 10 ஆண்டுகளில் மேற்கொண்ட பணியின் அடிப்படையில் வாக்களிக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டார். தனக்கு கிடைத்த தகவலின்படி சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை ஆகியவற்றுக்கிடையே அண்மையில் கூட்டம் நடைபெற்றதாகவும் அதில் டெல்லி முதல்வர் அதிஷிக்கு எதிராக ஏதேனும் ஒரு போலியான வழக்கை புனைந்து அவரை கைது செய்ய அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் விரைவில் அறிவிக்கவுள்ளது. டெல்லியில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சி மொத்தமுள்ள 70 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி இரண்டாம் கட்டமாக 26 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் 20 பேர் கொண்ட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இரண்டாம் கட்ட பட்டியலை சேர்த்து இதுவரை 46 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் அறிவித்துள்ளது.
டெல்லியில் மகளிருக்கு மாதம் 2100 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தாலும் அரசு அலுவலகங்கள் அதனை செயல்படுத்தாதது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய தலைநகர் பிரதேச டெல்லி அரசு சட்டத்தின்படி சேவை துறைகள் துணைநிலை ஆளுநர் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சூழலில் மகளிருக்கு 2100 ரூபாய் உட்பட இரண்டு முக்கிய திட்டங்களை முதலமைச்சர் அதிஷி, முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடங்கி வைத்தனர். எனினும் இப்படி எந்த திட்டத்தையும் தொடங்கவில்லை எனவும் மக்கள் சுய விவரங்களை கொடுக்கக்கூடாது எனவும் மகளிர் நலத்துறை தெரிவித்துள்ளது. கஜகஸ்தான் நாட்டில் பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கி வெடித்துச் சிதறிய விபத்தில் 52 பேர் உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. அஜர்பைஜான் நாட்டின் தலைநகரான பாக்குவிலிருந்து ரஷ்ய நாட்டின் கிராஸ்னி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானம் கஜகஸ்தான் நாட்டில் நொறுங்கி விழுந்து விபத்திற்குள்ளானது. விமானம் கீழே தரையிறங்குவதற்கு முன்பாக வானத்திலேயே பலமுறை வட்டமடித்துக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் 52 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 14 பேர் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சையில் உள்ளனர். ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய தாக்குதலில் 46 பேர் உயிரிழந்திருப்பதாக தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. தெஹ்ரீக் தலிபான் பயங்கரவாத இயக்கம் தொடர்பாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ராணுவம் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. தெஹ்ரீக் தலிபான் முகாம்களை தாக்கியதாக பாகிஸ்தான் ராணுவ வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 46 பேர் பலியாகியுள்ளதாக தலிபான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தங்கள் இறையாண்மையை காக்க தங்களுக்கு உரிமை உள்ளதாக கூறியிருக்கும் தலிபான் அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என எச்சரித்துள்ளதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுவதால் தமிழகம் புதுவையில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருவதால் 31ஆம் தேதி வரை இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை மற்றும் புறநகரிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் முக்கிய நதி பள்ளத்தாக்கு திட்டங்களின் வளர்ச்சியில் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளது. நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமான கேன்பெட்வா திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் மோடி பேச்சு. அரசியலமைப்பு குறித்து பொய்யான தகவல் பரப்பப்படுவதாக ஆளுநர் RN Ravi விமர்சனம். சனாதனம் என்பது அனைவரையும் அரவணைப்பது என்றும் பேச்சு. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பிரியாணி கடை நடத்தி வரும் ஞானசேகரன் என்பவர் கைது. அறிவியல் பூர்வ ஆதாரங்களின் அடிப்படையில் கைது செய்த போலீசார். முதலமைச்சர் பிரதமரிடம் டங்ஸ்டன் பிரச்சினையை எடுத்துக் கூறியதை அடுத்து மறு ஆய்வு செய்ய முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி. டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் தொடர்பாக அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை. திராவிட கட்சிகளுடன் முரண்பாடு, மாறுபட்ட கருத்துகள், விமர்சனங்கள் எங்களுக்கும் உண்டு. திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்திவிட்டு சனாதன கட்சிகள் உள்ளே வர அனுமதிக்க முடியாது என திருமாவளவன் பரபரப்பு பேச்சு.
பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்ற பாமகவின் நிலைப்பாட்டில் தவறு இல்லை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. ஆபத்தான முறையில் பைக் ஓட்டினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். விபத்தில்லாத புத்தாண்டை உறுதி செய்ய பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என போலீசார் வேண்டுகோள். கஜகஸ்தான் நாட்டில் நடந்த கோர விமான விபத்து. 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு, 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம். 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகரிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.